ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். தண்டகாரண்யத்தில் வாழ்ந்த முனிவர்கள் தங்கள் எதிரிகளான அரக்கர்கள் அழிய வேண்டுமென்று ராமனை சரணடைந்தனர். அது பயன் பெற்றது. பிராட்டிக்கு குற்றமிழைத்த காகம் மூவுலகிலும் திரிந்து புகழ் காணாமல் ராமன் முன்பு வந்து விழுந்தது. எனவே திருமால் திருவடிகளை பற்றுவதே சரணாகதி என்பது தேறிற்று. சுக்ரீவன் ராமனுக்கு உதவ கைகூப்பி வணங்கினான். கைகூப்புதலே சரணாகதி ஆயிற்று. சீதை ராவணனிடம் நீ உயிர் பிழைக்க விரும்பினால் ராமனை எதிர்க்காமல் நட்பு கொள் என்றாள். அனுகூலமாக இருப்பதும் எம்பெருமான் திருவுள்ளத்தால் சரணாகதி என்ற தத்துவம் இது. விபீஷணன் தன் விரோதிகள் அனைவரையும் துறந்து ராமனை புகழாக பற்றினான். இது பரிபூர்ணமான சரணாகதி. ராமன் கடலை புகழாக பற்றியது பலிக்கவில்லை. காரணம், புகழ்விக்கும் சாமர்த்தியமும் கருணையும் கடலினிடம் இல்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Rama Ramabhadra Ravivansha Raghava.